நாகரீகம் குறித்து செங்கோட்டையனுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை- வைகைச்செல்வனுக்கு டிடிவி தினகரன் பதிலடி. கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவிக்கு நீர்வரத்து வெகுவாக சரிவு. திருப்பூரில் மின்கசிவு காரணமாக வெடித்துச் சிதறிய எரிவாயு உருளை ஆள் இல்லாத கட்டடம் இடிந்து விழுந்ததால் பரபரப்பு. தமிழ்நாட்டில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். மதுராந்தகம் அருகே உள்ள அரசூர் கிராமத்தில் உள்ள ஐந்து கோவில்களுக்கு ஒரே நாளில் குடமுழுக்கு திருவிழா. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலில் அமைதி புரட்சி ஏற்படும் என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கருத்து. டெங்கு காய்ச்சல் பரவலை தடுக்க வேலூர் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக ஆட்சியர் சுப்புலட்சுமி விளக்கம். ஆரணியில் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்த சந்தோஷ் என்பவர் ஆயுதங்களுடன் கைது. நகைகள், மடிக்கணினி பறிமுதல். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே முறையாக மருத்துவம் படிக்காமல் சிகிச்சை அளித்த லோகநாதன் என்பவருக்கு காவல்துறை வலைவீச்சு. பாகிஸ்தானில் அந்நாட்டு இராணுவத்தினர் சென்ற பேருந்து மீது நடத்திய தாக்குதலில் தொன்னூறு வீரர்கள் உயிரிழப்பு. பலுசிஸ்தான் விடுதலைப்படை அறிவிப்பு.